அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. மறுமலை தவறாது பயிட்டு முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவைபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 26/9/2024 வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் சட்னி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு கந்தசாமி பிரீதா ஈஸ்வரி தம்பதியர்கள் மகன் சுந்தரலிங்கேசுக்கு 3வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சுந்தரலிங்கேஷ் 3வது பிறந்தநாள் காணும் சுந்தரலிங்கேசுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். உங்க இருக்கிறது என்ஜிஓ காலனியில். இன்றைய உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ECR சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. காலை உணவாக இட்லி சாம்பார் சட்னி. வாங்க அக்காங்க, வாங்க. நீங்கள் இருக்கீங்களா? வாங்க, போட்டு போங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரகுடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் கந்தசாமி ஐயா பிரீதா ஈஸ்வரியம்மா தம்பதியர்கள் மகன் சுந்தரலிங்கேஸ்வர் 3வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை சுந்தரலிங்கேசுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது என்ஜிஓ காலனியில். சாம்பார் விறுவிறுன்னு ஊற்றுங்க, ரெண்டு கரண்டி ஒவ்வொருத்தருக்கும் கலக்க வேணாம். டக்கு டக்குன்னு எடுத்து ஊற்றுங்க. வாங்க, இட்லி சாம்பார் சட்னி வாங்கிடுங்க. அப்படியே உட்காருங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரகுடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபெரிய அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ECR சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. போட்டோம். ஆ கிளம்பி போட்டோம். போங்க. ஆ நல்லா பிடிங்க தட்டை. ஆ அந்த பக்கம். அண்ணா நீங்களும் அந்த பக்கம் போயிருங்க. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ECR சேவை மையம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு கந்தசாமி ஐயா பிரீதா ஈஸ்வரியம்மா தம்பதியர்கள் மகன் சுந்தரலிங்கேசுக்கு 3வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 3வது பிறந்தநாள் காணும் சுந்தரலிங்கேசுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இப்படி போங்கம்மா.
போட்டோம். போட்டோம். சாம்பார் வாங்க. வாங்க. போட்டோம். ஆ. ரைட். இந்த கரண்டி இதில் வச்சுருங்க, அப்படி உள்ளே விழுந்து சரிஞ்சதுன்னா அது அப்படி இருக்கும். உயரம் இல்லை. உட்காருங்க. இங்கே இருக்கு. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரகுடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு கந்தசாமி ஐயா பிரீத்தா ஈஸ்வரி தம்பதியர்கள் மகன் சுந்தரலிங்கேசுக்கு 3வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சுந்தரலிங்கேசுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம். அக்கா, சட்னி போதுமா கொஞ்சம் வேணுமாக்கா? வாங்கிடுங்கன்னா.